Hi friends, welcome to Sivakalai Vlogs. இன்றைக்கி நம்ம ஒரு விளையாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம், சதுரங்கம். இப்போ நம்ம பெரும்பாலும் விளையாண்டுக்கிட்டு இருக்க செஸ், இது உலகளவில் ரொம்ப ஃபேமஸாகவே இருக்குது. இந்த செஸ் எங்கே உருவானுச்சு, யாரால் விளையாடப்பட்டுச்சு பார்க்கலாமா? வாங்க. ஆமாங்க, திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி வட்டம், மன்னார்குடியிலேருந்து கும்பகோணம் போகிற ரூட்டில் 12 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. திருப்புவனூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த விளையாட்டு யாரால் விளையாடப்பட்டுச்சு? ஆமாங்க, நம்ம கடவுள் சிவனால் தான் இந்த விளையாட்டு விளையாடப்பட்டிருக்கு. ஏன் விளையாடப்பட்டுச்சு, அதனால் என்ன விளைவுகள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். இதை பற்றின முழு வீடியோவும் என்னோடய சேனலில் இந்த வீடியோக்குள்ளே லிங்காக கொடுத்துருக்கேன், பாருங்கள். அப்படியே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம நாட்டில் உருவான ஒரு ஃபேமஸான விளையாட்டை பற்றி நீங்களும் தெரிஞ்சுக்கணுமா? வாங்க வீடியோக்குள்ளே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சிவகலை